அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு 1 இயர் டியூரேஷன். கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை முழுமையாக கற்றுக்கொண்டு அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளமா சான்றிதழ் பெற்று பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் அங்கீகாரம் பெற்று நடத்தக்கூடிய Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. பயிற்சி வகுப்பு 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை துவங்கப்பட உள்ளது. பயிற்சியில் சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முழுமையாக கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பயிற்சியை கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால் பாத சிகிச்சை, இந்த பிக்சரை பார்த்தா தெரியும் நமக்கு. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆல் ஆர்கான் கனெக்டட் பாயிண்ட்டும் நம்ம இரண்டு கால் பாதங்களிலும் இயற்கையாக உள்ளன. அதை பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கிறது தான் கால் பாத சிகிச்சை பயிற்சியுடைய நோக்கம். இப்போ நிறைய தெரப்பிகள் இருக்குது. அக்குபஞ்சர் இருக்குது, அக்குப்ரெஷர் இருக்குது, வர்மக்கலைகள் இருக்குது, சித்தா, ஆயுர்வேதா இப்படியே போகலாம். இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது செப்பரேட் தெரபி. வேர்ல்டு ஃபுல்லாக இந்த மருத்துவ முறை இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதிகமாக வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சியாகவும் இந்த கால்பாத சிகிச்சை இருக்கிறது. எனவே நாம் முழுமையாக கால்பாத சிகிச்சையை தெரிந்து கொண்டு நன்றாக பயிற்சியை பெற்றுக்கொண்டு தகுதியான டிப்ளமா சான்றிதழ் பெற்று அதை நாம் தொழில் ரீதியாக செய்யும்போது முறையாக நாம் கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வரும். அப்போ கால்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமடைகின்றன? இப்போ சாதாரண பார்த்தீங்கன்னா ஹார்ட் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா என்ன தேவை? இரத்த ஓட்டம் சீராக இருதயத்துக்கு சென்று கொண்டு இருக்கணும். இரத்த ஓட்டம் தடை ஏற்படும் போது இருதயம் வீக்காகிறது, சோர்வு நிலை ஏற்படுது. அதே நேரத்தில் முழுமையாக இரத்த ஓட்டம் இருதயத்துக்கு செல்லாமல் தடைகள் ஏற்படும் போது சடன் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்து விடுகிறார்கள். ஆக இரத்த ஓட்டம் சீராக இருதயத்துக்கு செல்லணும் அப்படின்னா உடலில் இரத்தம் ஸ்டோரேஜ் தேவை. அப்போ இரத்தத்தை எந்த ஆர்கான் ஸ்டோரேஜ் பண்ணுது? லிவர் தான் சேமித்து வைக்கக்கூடிய உறுப்பு. அந்த இரத்தம் சீராக இரத்த ஓட்டம் செல்ல வேண்டும் என்றால் காற்று சக்தி தேவை. அது எந்த உறுப்பு காற்று சக்தியை எடுத்து செல்கிறது? நுரையீரல். நுரையீரல் தான் வந்து காற்று சக்தியை இரத்தத்தில் கலந்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. அப்போ இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் சீராக போகும்போது இரத்த குழாய்கள் சுருக்க நிலை இல்லாமல் சீராக இரத்த ஓட்டம் செல்வதற்கு பயன்படும். அப்போ ஆக்சிஜனை இருதய நுரையீரலுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு யார் அதை எடுத்து செல்வது அப்படின்னா அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நோஸ் வழியாக வந்து வெளியில் உள்ள ஆக்சிஜனை கிரகித்து லங்ஸுக்கு ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்யுது. அப்போ அட்ரினல் சுரப்பி நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா அதை யார் வந்து இயக்குறது அப்படின்னா பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பி அட்ரினல் சுரப்பியை இயக்கினால்தான் அது முழுமையாக அதனுடைய பணிகளை செய்யும். அப்போ பிட்யூட்டரி சுரப்பி யார் இயக்குறதுன்னா பிரெயின், மூளை. இப்படி ஒரு ஆர்கான் நல்லா வேலை செய்யணும்னா அது தொடர்புடைய 5-6 ஆர்கான்கள் இணைந்து செயல்பட்டால்தான் அந்த ஒரு செயல் வந்து உடல் நடக்கும். இதுபோல் தான் எல்லா உறுப்புகளுக்கும் தேவைப்படுகிறது. ஆக நம்ம கால் பாத சிகிச்சையில் கால் பாதங்களில் எந்தெந்த உறுப்புகள் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றன, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஒரு பாதிக்கப்பட்ட நோய்க்கு தகுந்தவாறு என்னென்ன புள்ளிகளை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், கால் பாதங்களை வைத்து நோய்க்குரிய அறியும் முறை, இப்படி எல்லா சாப்டரையும் முழுமையாக கால் பாத சிகிச்சையை இந்த ஒரு பயிற்சியில் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதை கற்றுப்போது முழுமையாக நம்முடைய திறமையை வளர்த்து கொண்டு முழுமையாக கால் பாத சிகிச்சையை தெரிந்து கொண்டு டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த வாய்ப்பு. இப்போ ஒருத்தர் கால் பாத சிகிச்சை பண்ணுறோம், ஏதாவது நாளைக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னு ஒரு என்கொயரி வரும்போது கால் பாத சிகிச்சை அப்படிங்கும்போது செப்பரேட் கோர்ஸ். அப்போ ஒரு சான்றிதழ் இருந்தால் நம்ம முழுமையாக அந்த நம்ம செல்லக்கூடிய பணிகளை தடையில்லாமல் செல்லலாம். அப்போ அங்கீகாரமே இல்லாமல் நம்ம வந்து ஒரு சிகிச்சையை பண்ணும்போது வாழ்வில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது உடல் சார்ந்தது. அப்போ நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி முறைகளையும் சிகிச்சை முறைகளையும் ஒரு கலையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்றுக்கொண்டு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இன்றைய காலகட்டத்தில் National Association of Skill Development approved by MSME Government of India அந்த பயிற்சியை நடத்த நமக்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. ரெங்கா அக்குபஞ்சர் சென்டரில் பயிற்சியை மட்டும்தான் நடத்துவது நம்முடைய கடமை. National Association of Skill Development பயிற்சி முடிந்த பிறகு தேர்வு வைத்து அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு Diploma in Foot Reflexology சான்றிதழை National Association of Skill Development approved by MSME Government of India தான் வழங்குகிறது. எனவே 2025ஆம் ஆண்டுக்கான அட்மிஷன் பயிற்சி வகுப்பு 2/3/2025 சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 9444641062, 8825545847. முழுமையாக கால் பாத சிகிச்சை முறையை கற்று Diploma in Foot Reflexology சான்றிதழ் பெற்ற பிறகு நீங்கள் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்றுக்கொள்ள அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.